உலகம் பூரா ஏகப்பட்ட நாடுகளில் இந்தியர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இதையும் தாண்டி உலகத்தில் இருக்கிற ஏகப்பட்ட போர்ல இந்திய யங்ஸ்டர்ஸ் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். சமீபத்தில் ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அந்த ஆர்டிக்கலில் ஏகப்பட்ட இந்தியன் யங்ஸ்டர்ஸ் ரஷ்யாவுக்காண்டி உக்ரைனில் சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஒன்று கிடைக்கிது. இப்போ இந்த தகவலை நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் உறுதி செஞ்சிருக்காங்க. ஏகப்பட்ட இந்திய யங்ஸ்டர்ஸ் ரஷ்யாவுக்காண்டி உக்ரைனில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு நாட்டுக்காண்டி அந்த நாட்டோட குடிமகன்கள் தான் சண்டை போடுவாங்க இராணுவ வீரர்களாக மாறி. ஆனால் இப்போ ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நாட்டு வீரர்களோட கேஷுவாலிட்டி ரேட்டை குறைக்கிறதுக்கு பிற நாடுகள்ல இருந்தோ இல்லை ஜெயிலில் இருந்தோ இல்லை அப்படின்னா ப்ரைவேட் மிலிட்டரியோட கான்ட்ராக்ட் போட்டோ பல பேரும் அவங்களோட காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ஆள் ரஷ்யாவோட வேக்னர் பிஎம்சி. வேக்னர் பிஎம்சி இதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போய் தான் ஆளுங்களை எடுத்திருக்காங்க. ஆனால் ஜெயிலுக்கு போனாலும் அவங்களோட சிட்டிசனை மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது படிப்படியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மித்த நாடுகளில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸையும் எப்படி நம்ம ஒரு ஒர்க் வீசாவில் போய் ஒரு கண்ட்ரியில் வேலை செய்வோம் அந்த மாதிரி வீசாவை கொடுத்து அவங்கள ரஷ்யாவுக்கு ஆதரவாக சண்டை போட வைக்கிறாங்க உக்ரைனில். இப்போ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி நேரம் இங்கேருந்து அனுப்பப்படக்கூடிய அந்த இந்திய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க போர்க்களத்துக்கு தள்ளப்படுவாங்கன்றது தெரியவே மாட்டேங்குதான். இங்கே அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட ஏஜென்சிஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு போய் சம்பாரித்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு ஃபேக்கான ப்ராமிசஸை கொடுத்து, அதாவது இத்தனை லட்சம் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, இதுதான் உங்களுக்கு வேலை, நீங்கள் சண்டை போட போகிறது இல்லை, நீங்கள் ஜஸ்ட்டு அங்கே போய் ட்ரென்ச்சஸை மட்டும்தான் பில்ட் பண்ண போகிறீங்க, பில்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடுவீங்க, உங்களுக்கு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு ஏகப்பட்ட ஃபேக்கான ப்ராமிசஸை கொடுத்து அண்ட் ஆப்வியஸாக சிட்டிசன்ஷிப் கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஃபேக் ப்ராமிசஸை கொடுத்து அவங்கள அங்கேருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் ரஷ்யாவுக்கு வந்தக்கப்புறம் அவங்க சொன்ன ப்ராமிஸ் படி தான் நடந்துக்குவாங்களா ரஷ்யன்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவங்களை மெயினாக எடுக்கிறதுக்கான காரணமே ஸ்டாம் ட்ரூப்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு பயன்படுத்துறதுக்கு தான். அதாவது ஃப்ரண்ட் லைனில் ரஷ்ய வீரர்கள் முன்னாடி போனாங்க அப்படின்னா உயிரிழப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமாக இருக்கும். உயிரிழப்பு ரஷ்ய வீரர்கள் மத்தியில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே சிட்டியில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து சந்தேகம் வரும் ரஷ்யாவோட மிலிட்டரி மேலே, என்ன இத்தனை பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு ப்ரைவேட் மிலிட்டரியோ இல்லை அப்படின்னா ஃபாரின்லேருந்து கொண்டு வர இந்த மாதிரி ஆட்களை பயன்படுத்துனாங்க அந்த அதிக கேஷுவாலிட்டி வரக்கூடிய மிஷன்ஸுக்குன்னா இவங்க இருந்தால் யாரும் கேட்க போகிறதில்ல. அஃப்கோர்ஸ் நம்ம கேட்போம், பட் அவங்க நாட்டில் யாருமே கேட்க போகிறதில்ல. ஸோ அதனாலேயே இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து ரெக்ரூட் பண்ணக்கூடியவங்க அண்ட் வேக்னர் பிஎம்சியில் ப்ரைவேட்டாக ரெக்ரூட் ஆகுறவங்கன்னு சொல்லி இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப ஹை ரிஸ்கான மிஷன்ஸுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க ரஷ்யன்ஸ். இதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருப்போம், வேக்னர் பிஎம்சி எப்படி பாக்முத்தை மீட் கிரைண்டராக மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துல வெளிநாடு போய் நம்ம வேலை பார்த்து சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி வந்தவங்களுக்கு கன்னை கையில் கொடுத்து உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனுக்கு அனுப்பிச்சு விட்டு ட்ரோனில் அடி வாங்க வைக்கிறது எந்த வகையிலையும் நியாயமே கிடையாது. ஆனால் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஏஜென்சிஸ் இவங்களோட உயிர் போகிறத பற்றி கவலையே படாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி இவங்களுக்கு வேலை இருக்கும், சிட்டிசன்ஷிப் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இப்போ இது வரைக்கும் எத்தனை கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போதைக்கு ஒரு கேஸ் ஒன்று ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஒரு இந்தியர் போர்க்களத்தில் இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லி. அண்ட் அவரோட உடலை திருப்பி கொண்டு வரலாமா இல்லை அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் ஒரு விஷயத்த சொன்னாங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அங்கே இந்த மாதிரி ஏமாந்து போய், அவங்க எல்லாத்தையுமே நாங்கள் ட்ரேஸ் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரஷ்யன் கவர்மெண்ட் கூட பேசி அவங்க எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வர்றதுக்கான வேலைகளில் இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட side ministry of external affairs ஒரு கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ போர்க்களத்துக்கு போகிறதுனால தான் பிரச்சனையா, டேரெக்டாக போய் சண்டை போடுறதுனால தான் உயிர் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ சமீபத்தில் கேரளாவில் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, கொல்லம் மாவட்டத்தில். அவர் இஸ்ரேலுக்கு வேலைக்கு போயிருக்காரு, ஒரு பவுல்ட்ரி ஃபார்முக்கு. கடந்த மாதம் தான் அவர் வேலைக்கு போயிருக்காரு. வேலைக்கு போய் ஒரே மாசத்துல நார்தர்ன் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அவரோட அந்த பவுல்ட்ரி ஃபார்ம் மேலே ஹெஸ்புல்லா அமைப்போட ஒரு ஆன்டி டேங்க் மிசைல் ஒன்று வந்து விழுகுது. அந்த மிசைலின் காரணமாக அவர் இறந்து போகிறாரு. அவரோட பேரை நான் கீழே போடுறேன். இவருக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அண்ட் அவங்களோட ஒய்ஃப் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்காங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன்லாம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலை நாடுகளில் போய் வேலை பார்க்குறதோ மேலை நாடுகளில் போய் படிக்கிறதோ பிரச்சனையே கிடையாது இங்கே. ஆனால் வெறும் காசை மட்டுமே மைண்டில் வச்சுக்கிட்டு ஆபத்தான சில மேலை நாடுகளுக்கு போகிறத நம்ம தவிர்த்துறணும். அண்ட் ஃபேக்காக ப்ராமிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை விட்டு தூரமாக தள்ளி வரணும். இது பர்சனலாக எனக்கு நடந்திருக்கு. என்னோட பிரதர் யூகே வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரை அப்ரோச் பண்ணுற ஏஜென்சியில் பத்தில் ஒம்பது பேர் ஃபேக்கு. பத்தில் ஒம்பது பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? உங்களுக்கு நாலு லட்சம் நாங்கள் சம்பளம் தரோம், நீங்கள் வெறும் ஐம்பதாயிரரூவா கட்டினா போதும், உங்களுக்கு நாங்களே ஃப்ளைட் டிக்கெட்டு வீசா எல்லாம் போட்டு கொடுத்துருவோம், நீங்கள் அங்கே போய் வேலை செஞ்சு அந்த சம்பளத்தை எங்களுக்கு திருப்பி கொடுத்தா போதும் அப்படின்லாம் உருட்டுறாங்க. இப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி இருந்தால் நான் எதுக்கு முப்பது லட்சம் கட்ட போகிறேன்? ஸோ ஃபேக்காக வந்து ஏகப்பட்ட ஏஜென்சிஸு இந்த மாதிரியான மக்களை குழப்பி அவங்கள வெளிநாடுகளுக்கு வேற ஏதாவது வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. உண்மையான வேலை அப்படின்னு சொல்லி வேற ஒரு வேலையை காமிச்சிட்டு கஷ்டமான வேலை, ஃபார் எக்ஸாம்பிள் துபாயிலலாம் இது நடக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. மிடில் ஈஸ்டில் வந்து முக்கால்வாசி எல்லா ஸ்கேமுமே இப்படி தான் நடக்கும். ஒரு வேலை ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் அந்த வேலை அங்கே இருக்காது. இப்படி ஏகப்பட்ட பேரை ஏமாற்றி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது நமக்கு ஒரு முக்கியமான விழிப்புணர்வு. என்னதான் இதுக்கும் டிஃபென்ஸுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் இது நம்மளோட நாட்டு பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம நாட்டோட இளைஞர்கள் வந்து இப்படி தவறான பாதையில் போகக்கூடாது. அதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோவை மேக் பண்ணேன். ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் போங்க, படிக்க போங்க, வேலைக்கு போங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் போகிற கண்ட்ரி கரெக்டான கண்ட்ரியா, அங்கே பிரச்சனை இருக்கா இல்லையா, இந்த ஏஜென்சி சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக Research பண்ணி போங்க அப்படின்றது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து.
அண்ட் இந்த வீடியோ தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். இந்த யூகேல இருக்கக்கூடிய காலேஜ் எப்படி இருக்குது? அண்ட் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் பார் வச்சுருக்காங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வணக்கம். நம்மளோட சேனல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீ என்ன யூனிவர்சிட்டியில் படிக்கிற, உன் யூனிவர்சிட்டியை காட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் இன்னைக்கு நம்ம யூனிவர்சிட்டி vlog பார்க்க போகிறோம். நம்ம அட்டனன்ஸ் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா இந்த சிஸ்டமில் தான். இதில் வந்து நான் இப்போ ஐடி கார்டு இப்படி வச்சேன் அப்படின்னாலே அவ்வளோதான், சவுண்ட் வந்துருச்சுன்னா அட்டனன்ஸ் ரெஜிஸ்டர் ஆயிரும். இன்னைக்கு வந்து லீவு, அதனால அட்டனன்ஸ்லாம் ரெஜிஸ்டர் ஆகாது. இங்கே ரேராக வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீட்டில் சமைக்காதப்ப அங்கே சாப்பிடுவோம். பட் ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சொத்தையும் நீங்கள் எழுதி வச்சிட வேண்டியதுதான். ஏன்னா அவ்வளோ செலவாகும் இங்கே. நீங்கள் ஒரு மீல் சாப்பிட்றதுக்கு பதினஞ்சு பவுண்ட் ஆகும், ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ ஃப்ரைடே ஆயிடுச்சு அப்படின்னாலே பசங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உள்ளே போய் ஒரு ஹாட் இல்லைனா பீரை வாங்கிட்டு வந்து இந்த டேபிள் தான் உட்காருவாங்க. உட்காந்துட்டு எல்லாரும் ஜாலியாக பேசுவாங்க. பேசிட்டு அப்படியே அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க.
அண்ட் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.